ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து 10th 12th எல்லாம் முடித்த இயர் எல்லாம் சொல்லி அவங்களுடைய எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸில் ஒரு டேட்டும் அண்ட் பர்த் சர்டிஃபிகேட்டில் ஒரு டேட்டும் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டேட் மாதிரி சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட்டில், அதாவது நம்ம 90s அந்த 2000க்குள்ளார நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா, பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து என்ன டேட் இருக்கோ அதை எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ்க்கு மாற்றுறதுக்கு பதிலாக எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயும் என்ன டேட் இருக்கோ அதை வந்து மாற்றிடுவாங்க. பட் நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் ஒன்று பர்த் சர்டிஃபிகேட்டை ப்ரூஃபாக வச்சு எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ், டிசி எல்லாத்துலேயும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ப்ராசஸ்க்கு வந்து நிறைய நாள் எடுக்கும். அதுவே நீங்கள் எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டை வந்து ப்ரூஃபாக வச்சு பர்த் சர்டிஃபிகேட்டில் உள்ள டேட்டை சேஞ்ச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். மோஸ்ட்லி இதை தான் வந்து எல்லோரும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய 10th 12th mark sheet, காலேஜில் வந்த ஒவ்வொரு மார்க் ஷீட்டு, டிசி, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரே டேட் ஆஃப் பர்த் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நிறைய சர்டிஃபிகேட்ஸ் ஆகிடுதுங்களா? ஸோ இது எல்லாத்தையும் வந்து சேஞ்ச் பண்ணோன்னா ப்ராசஸ் வந்து பெருசு. பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, 18/7/97ன்னு சொல்லி எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டில் இருக்குது. 19/10/97ன்னு சொல்லி பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்குது. பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்க டேட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்லாம் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்வீஸ் அதிகமாக இருக்கும், ஒரு 3 மாதம். இல்லைன்னா நீங்கள் ஜூலைலே ரிட்டையர் ஆகிற மாதிரி ஆகிடும். எதுனா நீங்கள் அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் போயிடுங்க, இல்லைன்னா இ சேவை மையம், இது ரெண்டு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி எனக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டேட் ஆஃப் பர்த் வந்து எல்லா எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்லேயும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு இடத்துலையுமே கேளுங்க. ஏன்னா நீங்கள் இ சேவை மையத்தில் மட்டும் கேட்டுட்டு அவங்க முடியாது சொல்லிட்டாங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸ் போகாமல் விட்டுற போகிறீங்க. ஸோ அங்கேயும் வந்து போயிட்டு நீங்கள் கேளுங்க. கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி ஒன்று பர்த் சர்டிஃபிகேட்டை ப்ரூஃபாக வச்சு மற்ற சர்டிஃபிகேட்டில் உள்ள டேட் எல்லாம் மாற்றுறீங்க, இல்லை மற்ற எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் 10th mark ஷீட்டோ இல்லை 12th mark ஷீட்டோ அந்த ப்ரூஃப் வச்சு பர்த் சர்டிஃபிகேட்டில் மாற்றிக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டில் ஏதாவது மாற்றுனீங்கன்னா கோர்ட்டில் வந்து போயிட்டு தான் மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் வந்து சேஞ்ச் பண்ண டேட் கிடையாது, அந்த பிளேஸு பர்த் பிளேஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது ஏன்னா அப்போல்லாம் நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல்லே நேம்லாம் வைக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து அப்படியே விட்டாச்சு. அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டில் நேமே இல்லை, அதனால் நேம் வரணும் அப்படிங்கிறதுக்காக கோர்ட்டில் தான் வந்து கேஸ் போட்டு அதுக்கப்புறம் என்னோடய பர்த் பிளேஸுமே வந்து சேஞ்ச் பண்ணுது.
ஸோ அந்த மாதிரி தான் இது ரெண்டு மெத்தடுமே இருக்குது தான். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டுன்னு படுதோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் முன்னாடியே வந்து தாலுக்கா ஆஃபீஸ் அண்ட் இ சேவை மையம் போய் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா கிடைக்கும். முடியுமான்னு கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக இது முடியும். Thank you.